Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல புயல் காற்றோட கூடிய மழை அதிகமாக இருந்துச்சு இன்றைக்கி. அதை தான் உங்களுக்கு வீடியோ பதிவாக எடுத்து போட்டிருக்கேன். அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிட்டு 4ஆம் தேதி. ஆனால் அதுக்கு முன்னாடியே சூரிய பகவான் சுட்டரிக்கிறார் எல்லாத்தையும். வெயிலோட தாக்கம் அவ்வளோ அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ மழை வந்தது சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் மழை எப்படி இருக்குன்னு பாருங்கள். புயல் காற்றோட மழை. அங்கங்கே நிறையா பக்கங்களில் மரம்லாம் கீழே விழுந்து கிடக்குது. நாங்கள் இருக்கிற வீட்லேயே பின்னாடி வச்சுருக்க வாழை மரம் எல்லாம் சுவத்து மேலே சாஞ்சு போய் நிற்கிது. 2 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் புயல் காற்று பயங்கரமாக அடிச்சுது இந்த பக்கம். அப்போது நாங்கள் பக்கத்தில் வெளியில் கடைக்கு போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்குது. பப்பாளி மரம், கருவேல மரம், இதெல்லாம் குளத்து கரையில் வச்சுருக்காங்க நிறையா. அது எல்லாம் ரோட்டில் விழுந்து கிடந்துச்சு. எங்களுக்கு புயல் காற்று வரும்னே தெரியாது. நாங்கள் எதிர்பாராமல் கடைக்கு போயிட்டோம் அந்த நேரத்தில். இங்கே இப்போ எப்படி மழை பெய்யுதுன்னா சரியான மின்னல், அதோட இடி பயங்கரமாக இடிக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வீடியோ எடுக்கிறது ஆபத்தானது தான். மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நான் ஃபோனை ஃப்ளைட் மோட் போட்டு தான் ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். மற்றபடி ஃபோனை வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி மழை பெஞ்சு இடி இடிச்சுதுன்னா அந்த டைம் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க அதிகமாக. எவ்வளோ தான் மழை இடி இடித்து சூறாவளி காற்று அடித்தா கூட இந்த மரங்கள் வந்து மழை பெய்யும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், பச்சை பசேல்னு எப்படி இருக்குது. நார்மலாக நம்ம எவ்வளோ தான் தண்ணி தெளித்தா கூட அந்த மழை பெய்யும்போது இருக்கக்கூடிய அந்த புத்துணர்ச்சி அந்த மரங்களுக்கு மற்ற நேரம் இருக்கிறதில்ல. பாருங்கள், மழை எல்லாம் வெறிச்சிடுச்சு. இதை தான் உங்ககிட்ட சொன்னேன். பின்னாடி வீட்டிலேருந்து வாழை மரம்லாம் பாருங்கள் சோத்து மேலே சாஞ்சு கிடக்கு. எல்லாமே கொலை போட்டிருக்கு. இனிமேல் இந்த மரங்களெல்லாம் ஒரு கம்பு வச்சு முட்டு கொடுத்து கட்டி வைப்பாங்க. மழை பெஞ்சு வெடிச்சதுக்கப்புறம் அந்த வானமே அப்படி பளிச்சுன்னு ஒரு வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தோணுது. அது எனக்கு மட்டும் தான் தோணுதா, எல்லாருக்குமே அப்படி தான் தோணுமா? Thanks for வாட்சிங்.